வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Play ஆஃபுக்கு csk போவோமா இல்லையா? இந்த கேள்விக்கான பதிலை முடிஞ்ச வரைக்கும் தேட முற்பட போகிறோம். And M I versus L S G match வேற லெவலில் நடந்து முடிஞ்சிருக்குல்ல, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம CSK க்கு மும்பை இந்தியன்ஸ் எப்படி ஒரு சிம்ம சொப்பனமோ அதே மாதிரி மும்பைக்கு சிம்ம சொப்பனம் பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜி, லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ். நேற்றுக்கு மேட்ச் பார்த்தப்பவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா எல்எஸ்ஜி கிட்ட மும்பை ஜெயிக்கிறதுக்கு இப்போ வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கு, முடியல. அந்த அளவுக்கு மும்பையை அவங்களோட கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க எல்எஸ்ஜி. மும்பை இந்தியன்ஸ் சென்னைக்கு எதிராக பார்த்தீங்கன்னா இதுக்கு முந்தைய எடிஷன்ஸில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த எடிஷனில் ரெண்டு போட்டிகள்லையும் சென்னை கிட்ட நம்ம மும்பை தோத்துருச்சு. ஆனாலும் மும்பை கம்பேக் கொடுத்துச்சுன்னா சென்னைக்கு கொஞ்சம் தலைவலி தான், அதில் எந்த மாற்று கருத்தை வேண்டாங்க. ஸோ அதனால தான் சொல்லியிருந்தேன் சென்னைக்கு எப்போவுமே சிம்ம சொப்பனம் எம்ஐன்னு சொல்லிட்டு. நேற்றுக்கு நடந்த mi vs lsg மேட்ச்சில் எல்எஸ்ஜி முதல்ல பேட் பண்ணுச்சு. ஆக்சுவலாக இது முக்கியமான போட்டி, எல்எஸ்ஜிக்காகவும் இருக்கட்டும் எம்ஐக்காகவும் இருக்கட்டும். இந்த ரெண்டு டீமும் டாப் ஃபோரில் இருக்கிற டீம். ஸோ இதனாலேயே இரண்டாம் இடத்துக்கான போட்டி அதிகரிச்சுது. ஸோ இதில் ஒரு சாராம்சமாக தான் இந்த போட்டி அமைஞ்சிருந்துச்சு. இதில் முதல்ல பேட் பண்ண எல்எஸ்ஜி மூன்று விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எழுபத்தி ஏழு ரன்ஸை குவிச்சுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச்சில் எல்எஸ்ஜி நூற்று முப்பது ரன்ஸை தான் குவிச்சிருக்கணும். ஆனால் கடைசியில் அடி அடின்னு அடிச்சார் பாருங்க ஸ்டாயினிஸு, அப்படியே ராக்கெட் வேகத்தில் ஸ்கோர் எகிரிடுச்சுங்க. நாற்பத்தி ஏழு பந்துகளில் எண்பத்தி ஒன்பது ரன்களை விளாசினாரு ஸ்டாயினிஸ். Not out வேற. ஸ்டாயினிஸ் இந்த மேட்ச்ல ஃபார்ட்டி பிளஸ் ரன்ஸ் இருக்கும்போது அவுட்டு நினைச்சு நடைய கட்டிட்டு இருப்பார் ஒரு கட்டத்தில். எல்பிடபிள்யூன்னு சொல்லிட்டு ஓகே மேலே தேர்ட் அம்பயர் போயிருக்கு, ஆனால் அவுட்டு தான் இருக்குன்னு சொல்லிட்டு மனுஷன் அப்படி நடைய கட்ட ஆரம்பிச்சிருப்பாரு. அப்பதான் ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டா அவுட் இல்லப்பா வந்து திரும்ப ஆடுன்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆடின ஆட்டம் இருக்கு பாருங்க ஸ்டாயினிஸ், செம்ம அடிங்க. நிக்கோலஸ் பூரன் கடைசி கட்டத்தில் வந்து ஸ்டாயினிஸ் கூட சேருவார். ஆனால் பூரனு ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணிட்டே இருப்பாரு. அவர் பெருசா ஹிட்ஸுக்கு ட்ரை பண்ணாம ஸ்டாயினிஸ்கே ஃபுல்லா பேட்டிங்கை கொடுத்துக்கிட்டு இருப்பார். ஒரு ஒரு ரன்னா அடிச்சு அடிச்சு அந்த அளவுக்கு ஸ்டாயினிஸ் பேட்டிங் நேத்து அப்படி இருந்துச்சு. மும்பை அணி க்ளூலெஸ்ஸுங்க. இவர் ஆடிட்டு இருந்த டெத் ஓவர்ஸ்ல ஃபுல்லா மும்பை அணி என்ன பண்றது இந்த மனுஷன் அப்படின்னு பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த அடி அடிச்சாரு. ஸோ நூற்றி எழுபத்தி எட்டு ரன்ஸை எடுத்தா வெற்றி அப்படின்ற டார்கெட்டை நோக்கி தான் மும்பை அணி கிளம்புறங்குச்சு. மற்ற கிரவுண்ட்ஸ்னா ஓகே, இது லக்னோல இருக்க கிரவுண்டு கொஞ்சம் பெருசு வேற. இந்த கிரவுண்ட்ல சிக்ஸர்ஸ் ஃபோர்ஸ் அடிக்குது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். ஸோ ஒன் செவன்டி எயிட் அப்படின்ற டார்கெட்டு இங்கே டஃப் தான். இதனால என்ன பண்றது, மும்பை அணி களம் இறங்குது. ஆரம்பத்தில் இந்த அணியோட பேட்டிங் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. லிட்டரலாக ஜெயிச்சிருவாங்க தான் நினைச்சோம். அதுவும் சூரியகுமாரை இறங்க விடாம இவங்களே முடிச்சிருவாங்க போல இருக்குப்பா, அதுக்கு முன்னாடி இருக்கவங்களே அப்படிலாம் நினைச்சோம். அவ்வளோ சூப்பராக ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் விக்கெட் ஒன்று ஒன்றா விழ ஆரம்பிச்சு ஒரு கட்டத்தில் மும்பை அணி மேல நம்பிக்கையே போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இதில் அதிகபட்சமாக அடிச்சது பார்த்தீங்கன்னா இஷான் கிஷனுங்க. முப்பத்தி ஒன்பது பந்துகளில் ஐம்பத்தி ஒன்பது ரன்களை குவிச்சாரு. இருபது ஓவர்கள் முடிவில் ஐந்து விக்கெட்டுகள் இழந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு ரன்ஸை மட்டும் தான் மும்பையால் குவிக்க முடிஞ்சது. ஸோ இதனால ஐந்து ரன் வித்தியாசத்துல எல்எஸ்ஜி ஜெயிச்சிடுச்சு. ஏன்பா மும்பையில கிட்டத்தட்ட எட்டு பேர் வரைக்கும் பேட்டர்ஸா இருப்பாங்களே, அப்புறம் எப்படி அஞ்சு விக்கெட் தான் விழுந்திருக்கு, மற்ற மூணு பேரும் நல்லா ஆடுறவங்க தான் ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு நீங்க ஒரு கரெக்டான கேள்வியை கேட்கலாம்.
அங்கதான் எல்எஸ்ஜியோட தந்திரமே இருக்கு. அந்த களத்தில் பார்த்தீங்கன்னா Cameron Green and Tim David ரெண்டு பேருமே இருந்தாங்க. ரெண்டு பேருமே பெரிய ஹிட்டர்ஸ். இவங்க ரெண்டு பேருமே மும்பை அணியோட பிரதான தூண்கள். அப்பேற்பட்டவங்க ஸ்ட்ரைக்கில் இருந்தோம் கடைசி ஓவரை ஒருத்தர் கண்டெயின் பண்ணார் பாருங்க எல்எஸ்ஜியில். மேட்சில் ஹீரோவே அவர் தாங்க. தர்கார் பாருங்க, இவர் தான். ஏன்னா கடைசி ஓவரில் பதினோரு ரன்கள் தேவைப்பட்டுச்சு. அந்த ஆறு பாலுக்கு பதினொன்று. மும்பை டீம்ல அதுவும் கிரீனும் டேவிடும் களத்தில் இருக்கிறப்ப ஆறு பாலுக்கு பதினோரு ரன் அப்படின்றது ரொம்ப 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 சாதாரண ஒரு விஷயம். ஆனால் இவர் போட்ட ஸ்பெல்ல இருக்கு பாருங்க, மேட்சை அப்படியே மாத்திருச்சு. இந்த bowler name Mohsin Khan, note பண்ணி வச்சுக்கோங்க. ஃபியூச்சர்ல இந்தியாவில இருந்து ஒரு பெரிய பவுலரா மேபி ஒரு வளம் வரலாம். ஏன்னா மும்பை அணிக்கு எதிராக இவங்க பேட்டர்ஸா இருக்கும்போது அந்த ஓவரை கண்டெயின் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. Dot one one dot one two ஆறு பந்துகளில் மோஷின் கான் கொடுத்த ரன்ஸ் ஒட்டுமொத்தமா இவ்வளவுதான், அஞ்சு ரன்ஸை தான் கொடுத்தாரு. இந்த ரெண்டு பேரை கட்டுப்படுத்தி இதனால தாங்க மேட்சை எல்எஸ்ஜி வின் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் அவதிப்பட்டுட்டு இருந்த பிளேயர் தான் மோஷின் கான். இந்த தோள்பட்டை இன்ஜூரி காரணமா அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தாருங்க. ஒரு பவுலருக்கு பேஸ்மெண்ட் எது? இந்த தோள்பட்டை தான். இங்கே எதனா பிரச்சனைனா அவங்க மீண்டு வர்றது ரொம்ப பெரிய விஷயம். மீண்டு வந்தாலும் பெர்ஃபார்ம் கன்சிக்யூட்டிவ் பண்றது அதை விட பெரிய விஷயம். ஆனால் இதை கரெக்டாக உடச்சி எரிஞ்சு பெர்ஃபார்ம் பண்ணாரு மோஷின் கான். மேட்ச் எல்லாம் முடிஞ்ச பிற்பாடு இருபத்தி நான்கு வயதான நம்ம இளம் வீரர் மோஷின் கான் கிட்ட கேள்வி கேட்டாங்க, எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க, அந்த ஓவர் போடுறப்ப உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அது இதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் என்னென்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, நான் பெருசால எதுவும் திட்டம் போடலங்க, சிம்பிளாக ஒரு திட்டத்தை மனசுல வச்சிருந்தேன். இது போல நான் நெட் ப்ராக்டிஸ் அப்போ பவுலிங் போட்டிருப்பல, அப்போ ப்ராக்டிஸ்ல போட்ட நல்ல பால்ஸை இங்கே போடணும்னு நினச்சேன், அதை தான் போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வேலையை பார்த்தேன், ஸ்கோர் போர்டையே பார்க்காம பவுலிங் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா ஸ்கோர் போர்டை பார்த்தா இத்தனை பாலுக்கு அத்தனை ரன்னு சொல்லிட்டு நான் பார்க்க நேரிடும், இது எனக்கு ப்ரெஷரை கிரியேட் பண்ணிடும். ஸோ அதனால மேட்ச் முடிகிற வரைக்கும் நான் ஸ்கோர் போர்டை பார்க்கல, அதனால என்னால் நல்லா பவுல் பண்ண முடிஞ்சுன்னு சொல்லியிருக்காரு. நல்ல ஒரு ஐடியாவாக இருக்குல்ல இது. என்னோட அப்பாவுக்கு இந்த வெற்றியை நான் சமர்ப்பிக்க விரும்புகிறேன்னு சொன்னாருங்க. அப்போ ரொம்ப எமோஷனலாகவே பேசினார் இவர். ஏன்னா நேற்று முன்தினம் தான் அவங்க அப்பா ஐசியூல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகியிருக்காரு. கடந்த பத்து நாட்களா அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காரு. லிட்டரலாக குடும்பத்தினர் எல்லாமே உச்சக்கட்ட சோகத்துக்கே போயிட்டு இருக்காங்க, என்ன ஆகுமோ ஏதாகுமோ எந்த நேரத்துலன்னு சொல்லிட்டு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அப்படி இருந்த அவரோட அப்பா நேற்று முன்தினம் தான் டிஸ்சார்ஜ் ஆகியிருக்காரு. என்னோட இந்த போட்டியை அப்பா வீட்டில் டிவியில் பார்த்துருப்பார் நம்புறேன், அவருக்கு இந்த வெற்றியை சமர்ப்பிக்கிறேன்னு எமோஷனலாக சொல்லியிருந்தார். ஜெயிக்கிற தருவாயில் இருக்க ஒரு அணியை வீழ்த்திட்டு அந்த எதிரணி ஜெயிக்குது அப்படின்னா அந்த தோத்து போன அணிக்கு எவ்வளோ கடுப்பாக இருக்கும். இது மற்ற அணிகளை விடுங்க, நம்ம csk யோசிச்சு பாருங்க. மும்பை இந்தியன்ஸ் கிட்ட நம்ம ஜெயிக்கிற நிலவுல இருந்த பல போட்டிகளை தோத்துருக்கோம். ஃபைனல்ஸ்ல போயிலாம் ஒரு ரன்ல விட்டதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி வந்து போகும். அவ்வளோ அடி வாங்கியிருக்கோம் எம்ஐ கிட்ட நாம. அப்பேற்பட்ட csk இந்த ஒரு பவுலிங் ஸ்பெல்லை பத்தி பேசாம இருந்திருப்பாங்க. பகிரங்கமா ட்வீட்டே போட்டாங்க CSK அஃபிஷியல் ட்விட்டர் ஹேண்ட்லிங் பேஜ்ல. என்ன போட்டிருக்காங்க பாத்தீங்களா, a game of you by Mohsin அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கு ரீட்வீட்டை அள்ளிக்கிட்டு இருக்கு. மும்பையில் இருக்க ஒரு வீரரை பத்தி கூட நம்ம csk பேஜ்ல எதுவுமே போடல. ஆனா மோஷனோட பவுலிங் ஸ்பெல்லை பத்தி ஆஹா ஓஹோன்னு பேசியிருக்காங்க. இது யாருக்கு சந்தோஷம் கொடுக்குதோ இல்லையோ, மோஷனுக்கு கண்டிப்பா சந்தோஷம் கொடுக்கும். நேற்று மேட்ச்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்துச்சு பாத்தீங்களா?
களத்தில் இப்போ டேவிட் இருப்பாருங்க, டிம் டேவிடு. மும்பை டீம் ஜெயிச்சிரும் அப்படின்னு பார்க்குற எல்லாருமே முடிவே பண்ணிட்டோம். அந்த அடி அடிச்சிருப்பாரு ஒரு பர்டிகுலர் பவுலரை, வேற யாரும் இல்லை, நம்ம நவீன் இருக்காப்புல எல்எஸ்ஜியில் பவுலரு, அவரை பற்றி தான் சொல்கிறேன். கோலிக்கும் இன்னொருத்தருக்கும் முட்டிக்கிச்சு பாருங்க. அந்த இன்னொருத்தர் வேற யாரும் இல்லை, நவீன் அவர்கள் தான். கே எல் ராகுல் எவ்வளவோ சொல்லியும் கோலி கிட்ட நவீன் மன்னிப்பே கேட்கல. நான் அதுக்கு அப்பாலஜைஸ் பண்ணணும், அதெல்லாம் பண்ண மாட்டேன்னு கே எல் ராகுல் கிட்டே சொல்லிட்டு போனவர் தான் நவீன். காம்பீரோட முழுமையான ஆதரவை பெற்ற பிளேயர் தான் நவீன். அதுவும் அந்த கோலியுடனான கலைபுரெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு பக்கம் கோலி பதிவுகளை போட்டு நவீனை வெறுப்பேத்துறது, இன்னொரு பக்கம் நவீன் இந்த மாம்பழம் மாங்கால்லாம் சொல்லிட்டு பதிவை போட்டு கோலியை வெறுப்பேத்துறது, இப்படியே போயிட்டு இருந்துச்சு அந்த பிரச்சனை. இதுக்கு மத்தியில தான் நேற்றுக்கு இந்த மேட்ச் நடந்துச்சு. அப்ப நவீன் போட்ட ஓவரை டிம் டேவிட் இருக்காரு பாருங்க, பதம் பார்த்துட்டாருங்க. ஸ்டேடியத்துல சுத்தி சுத்தி டமால் டமால் அடிச்சு செம்மடி நேற்று மேட்ச்ல நவீன் உல்ஹக்கோட ஓவரை. அந்த டைம்ல ஸ்டேடியத்துல அமர்ந்திருந்த பல ரசிகர்களும் கோலி கோலின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அங்க அடி வாங்கிட்டு இருக்கிறது நவீன், அடிக்கிறது டிம் டேவிடு. ஆர்சிபியோட ரத்தம் உண்மையிலேயே ஊர்னு ஒருத்தரால் தான் இப்படி அடிக்க முடியும்னு டிம் டேவிடோட இந்த பாஸ்ட் ஹிஸ்டரி இருக்குல்ல, அதை எடுத்து போட்டு கோலிக்காக ஒரு பழி தீக்கிறாருன்னு அவ்வளோ பெரிய சாண்டிங் உள்ள கேட்க முடிஞ்சது. நேற்றுக்கு மேட்ச்ல எம்ஐ ஜெயிக்கவே கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு இருந்தவங்க முக்கியமானவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா csk ரசிகர்கள். ஏன்னா எம்ஐ மட்டும் நேற்று மேட்ச் ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா ரெண்டு பாயிண்ட் கிடைச்சிருக்கும். இதன் மூலமா பதினாறு பாயிண்ட்ஸா அவங்களோட புள்ளிகள் உயர்ந்திருக்கும். csk வை காலி பண்ணிட்டு செகண்ட் பிளேஸை மும்பை நேற்று பிடிச்சிருக்க வேண்டியது. நல்ல வேளை எல்எஸ்ஜி ஜெயிச்சிட்டாங்க. இதுல இன்னொரு உள்குத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்எஸ்ஜியும் csk வும் ஒரே பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க. அவங்களும் பதினஞ்சு, நம்மளும் பதினஞ்சு. ஆனால் ரன் ரேட்டை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நாம தான் கொஞ்சம் அஹெடாக இருக்கோங்க. நம்ம zero point three eight one, L S G zero point three zero four. இந்த ரெண்டு அணிகளுக்குமே it means csk க்கும் எல்எஸ்ஜிக்கும் இன்னும் ஒரே ஒரு மேட்ச் இருக்கு. அதில் csk ஜெயிச்சுட்டா செகண்ட் பிளேஸை தக்க வச்சுப்போம். ஒருவேளை ரன் ரேட் இன்னும் கூடுதலாக போயிடுச்சுன்னா சிறப்பு. ஒருவேளை நம்ம கடைசி மேட்ச்ல தோத்துட்டா தோத்துட்டா எல்எஸ்ஜி செகண்டுக்கு போயிடும், நம்ம பின்னாடி வந்துடுவோம். அதுக்கப்புறம் நம்ம பிளே ஆஃபுக்கு போகிறதுன்ற கனவு இருக்குல்ல, அது கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக மாறிடும். ஏன்னா பின்னாடி எம்ஐ நின்றுக்கிட்டு இருக்கு, எப்போ போட்டு தள்ளலாம்னு சொல்லிட்டு. இன்னும் எம்ஐக்கு ஒரே ஒரு மேட்ச் இருக்குங்க, அதில் அவங்க ஜெயிச்சாங்கன்னா பதினாறு புள்ளிகள் கிடைக்கும். ஸோ நமக்கும் சரி மும்பை இந்தியன்ஸ்க்கும் சரி வாழ்வா சாவா போட்டியாக தான் கடைசி போட்டி அமைய போகுது. இந்த ஐபிஎல் எடிஷனில் ஒரு ஹைலைட் பார்த்தீங்களா? இந்த செகண்ட் வரைக்கும் தெரியல பிளே ஆஃப் யார் போக போறான்னு. ஒரே ஒரு டீம் மட்டும் தான் இப்போதைக்கு அஃபிஷியலாக குவாலிஃபை ஆயிருக்கு, குஜராத் டைட்டன்ஸ். பதினெட்டு புள்ளிகளோடு இருக்காங்க. அவங்களுக்கு இன்னொரு மேட்ச் வேற இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல அவங்க தான், மாற்று கருத்தே வேண்டாம். ஸோ இதுக்கப்புறம் செகண்டு தேர்டு ஃபோர்த்து யார் வரப்போறா, இதில் தான் பெரிய குழப்பமே. ஏன்னா இந்த ஐந்தாவது இடத்துல இருந்து பாருங்களேன், இந்த பெங்களூரு, ராஜஸ்தான் ராயல்ஸு, கல்கட்டா, பஞ்சாப் எல்லாமே பன்னெண்டு பன்னெண்டு புள்ளிகளோடு நின்றுகிட்டு இருக்கு. ஸோ இந்த டாப் ஃபோருக்குள்ள வர்ற கனவு இவங்களுக்கும் இருக்கு, அதுல குறிப்பா பஞ்சாபுக்கு பெருசாவே இருக்கு. ஸோ இதனாலேயே வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்குங்க, யார் மேலே போக போறான்னு சொல்லிட்டு. இதில் கன்ஃபார்மாக வாய்ப்பே இல்லாத அணிகள்னு பார்த்தீங்கன்னா கடைசி ரெண்டு இடத்துல இருக்கு பாருங்க, Sunrisers Hyderabad and Delhi Capitals. என்ன பண்ணாலும் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அவங்க அவுட்டு தான். ஸோ csk பிளே ஆஃப் போகிறதுக்கு வாய்ப்பு இன்னும் நீடிச்சிருக்கு. ஆனால் டெல்லியுடனான மேட்சோட முடிவு தான் இந்த வாய்ப்பு பிரகாசமாக இருக்குல்ல, இது இன்னும் பிரகாசமாக மாற்ற போதா இல்லை மங்க வச்சு ஒரே இடம் வெளியே அமைச்சிட போதா பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த ஐபிஎல்ல ஒரு சினாரியோ இருக்கும்.
அதாவது நம்ம டீம் பிளே ஆஃப்குள்ளே போகணும் அப்படின்னா மற்ற டீம்ல இதெல்லாம் தோக்கணும்னு சொல்லிட்டு இதை நாம உட்காந்து அந்த டீம் ஆடுறப்ப நம்ம CSK க்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அந்த டீமோட எதிர் டீமுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருப்போம். இந்த வாட்டியும் அது நடக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த இருபதாம் தேதிக்குள்ளே இந்த சினாரியோ தெரிஞ்சிடும். சரி ரைட்டுப்பா, ஒருவேளை csk மட்டும் டெல்லியை பீட் பண்ணி பிளே ஆஃபுக்கு போயிட்டாங்க அப்படின்னா பென் ஸ்டோக்ஸ் உள்ள வந்துருவார்ல அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. ஏன்னா பல பேர் இப்போ நினைச்சுக்கிட்டு இருக்கிறது பென் ஸ்டோக்ஸுக்கு சும்மா காயம்லாம் கிடையாது, அவர் சும்மாலாம் பெஞ்சில் உட்கார வைக்கல, தல தோனி ஒரு பிளான் பண்ணிருக்காப்ல முக்கியமான மேட்ச்ல இறக்கலாம்னு சொல்லிட்டு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்பேற்பட்ட இந்த நேரத்துல தான் ஒரு தகவல் கசிஞ்சிருக்குங்க. இந்த தகவலை csk மேனேஜ்மெண்ட்டை இன்னும் மறுக்கலை. ஸோ அதனால தான் இந்த தகவலை பொதுப்படையாக கொண்டு வர வேண்டியதாக இருக்கு. என்னன்னா வர இருபதாம் தேதி C S K versus Delhi Capitals match இருக்கு பார்த்தீங்களா? அந்த மேட்ச் முடிஞ்ச கையோடு பென் ஸ்டோக்ஸ் அவரோட சொந்த நாட்டுக்கே புறப்பட்டு போக போறாருன்னு ஒரு தகவல். ஏன்னா ரெண்டு முக்கியமான சீரீஸ் இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வர்சஸ் அயர்லாந்து, இன்னொன்று ஆஷஸ். இந்த ரெண்டு சீரீஸ்ல அவர் கலந்துக்கிறதுக்கு ஆயத்தமாகிற முயற்சியாக அவர் தாயகம் திரும்ப வாய்ப்பு இருக்கிறதா இப்போ சொல்லப்பட்டு இருக்கு. ஸோ ஒரு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி வரைக்கும் இங்கே இருக்கலாம். இந்த டெல்லியுடனான csk கடைசி லீக் மேட்ச் இருக்குல்ல, இதுல csk ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி பென் ஸ்டோக்ஸ் இந்தியாவில் அதுக்கப்புறம் இருக்கிறது கஷ்டம் தான். கொடுமையை பார்த்தீங்களா, பதினாறு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து எடுக்கப்பட்ட ஒரு வீரர். csk இந்த வாட்டி வேற லெவலில் சோபிக்கும், கடப்பாறையோட அந்த நுனி வேற லெவலில் உச்சமா இருக்கும்னு சொல்லி தான் எல்லாருமே நம்பணும். ஆனா எங்க ஆடினது ஆரம்பத்தில் ரெண்டு போட்டிகள் தான் அதிகபட்சம் நினைக்கிறேன், அதுக்கப்புறம் முகமே காட்டல. இவரோட பர்ஃபார்மன்ஸே பார்க்க முடியாத ஒரு எடிஷனாக அது மாறிடுச்சு. எப்பேற்பட்ட மேட்ச் வின்னர், ஆனால் இந்த வாட்டி பெருசாக பார்க்கவே முடியாத மனுஷனை. இப்பேற்பட்ட ஏமாற்றம் csk ரசிகர்களுக்கு. இப்போ சமீபத்தில் ஒரு சர்ச்சை இருந்துச்சு பார்த்தீங்களா, ஏன்பா மற்ற அணிகளெல்லாம் அவங்க சொந்த மண்ணை சேர்ந்த ஒரு வீரருக்காச்சும் வாய்ப்பு கொடுக்குறாங்க, ஆனால் csk தமிழக வீரர்கள் ஒருத்தர் கூட வாய்ப்பு கொடுக்கலையே. இதுக்கு முன்னாடி தமிழக வீரர்கள் உள்ள டீம்ல எடுத்து வச்சிங்க, ஆனால் பெஞ்சிலே உட்கார வச்சு அமிச்சிட்டீங்க, ஏன்பா இப்படி பண்றீங்க? இது போல சர்ச்சை பெருசாக எழுந்திருந்துச்சு. ஒரு தமிழர் கூட இல்லாத csk அணின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட சர்ச்சைக்கு மத்தியில நம்ம டீமோட பயிற்சியாளர் ஃபிளமிங் இருக்கார்ல, அவர் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காருங்க பகிரங்கமா. என்ன சொல்லியிருக்காப்ல, இந்த கேல்கட்டா அணியோட நட்சத்திர பவுலரா இருக்கார்ல வருண் சக்கரவர்த்தி, இவரை ஏலம் எடுக்காததை நினைச்சு நாங்க இப்ப வரைக்கும் வருத்தப்படுறோம்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஆக்சுவலா டீம் மீட்டிங்குள்ள சீக்ரெட்டிவா பேசுற விஷயங்கள், ஆனா பொது வெளியிலே சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு அவங்க மனசுக்குள்ளே வருத்தம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா வருண் சக்கரவர்த்தி நம்ம சென்னையை சேர்ந்தவர், இப்ப கல்கட்டா ஆடிக்கிட்டு இருக்கவர். csk டீமுக்கான நெட் பவுலர்ஸ் இருப்பாங்கல்ல, அதுல ஒருத்தரா வருண் சக்கரவர்த்தி இதுக்கு முன்னாடி இருந்தாரு. இப்படி ஒரு நெட் பவுலரா உள்ள வந்தவர் தான் யாரு, நம்ம பத்ரனா கூட தோனி அவர்களே அழைச்சு உள்ள வந்த பையன் இப்ப பாருங்க நம்ம டீம்ல முக்கியமான ஒரு பிளேயரா இருந்துகிட்டு இருக்காரு. அதே மாதிரி தான் இவரும் இருந்திருக்க வேண்டியதான் வருண் சக்கரவர்த்தி. ஆனால் ஆப்ஷன்ல CSK வால அவர் எடுக்க முடியாம போயிடுச்சு. ஆனால் நெட் பவுலிங் பண்றப்ப அங்க இருக்கிற csk பேட்டர்ஸை சர்ப்ரைஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு பவுலர்னு பார்த்தீங்கன்னா வருண் தான். சூப்பராக போட்டுக்கிட்டு இருந்தார். திறமை மேலே எந்த விதமான நம்பிக்கை இழப்பும் எங்களுக்கு கிடையாது, நல்ல பவுலர் அவரு. ஆனால் அவர் எங்களால் எடுக்க முடியல. ஆனால் இப்போ ஒரு ஐபிஎல்ல அபாரமாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்குறப்ப சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் எங்களால் எடுக்க முடியாம போயிடுச்சு. அது இது இந்த வார்த்தையை திரும்ப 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 ஃபிளமிங் சொல்லிக்கிட்டே இருந்தாருங்க. நம்ம ஐபிஎல்ல பல அணிகள்ல தமிழக வீரர்கள் இருக்காங்களே, அவங்க கிட்ட ஏதோ விஷயம் கண்டிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார் ஃபிளமிங். ஒரு பக்கம் தமிழக வீரர்களை இவர் இப்படி உயர்த்தி பேச நினைச்சு நம்மளா பரவசப்படுறதா, இல்லை இன்னொரு புறம் முகமது கைஃப் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காருங்க, அதை நினைச்சு கஷ்டப்படுறதா புரியல. என்ன இருக்குன்னா, அடுத்த சீசன்ல தோனி ஆட மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன், உறுதியா நினைக்கிறேன் அப்படின்னு இருக்காரு.
தோனி அவர்களோட அந்த முட்டி காயம் என்னன்றதை பற்றி ரசிகர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த மனுஷன் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு விளையாடிட்டு இருக்காருன்ற உண்மையும் நாம எல்லாம் அறிஞ்சது தான். ஆனால் தோனி இப்போ வரைக்கும் அஃபிஷியலாக சொல்லலை, நான் இந்த சீசனோட காலி, அதுக்கப்புறம் நான் வரமாட்டேன் எதுவுமே சொல்லலை. அப்பேற்பட்ட இந்த சூழலை தான் முகமது கைஃப் இதை சொல்லியிருக்காரு. தோனி ஆக்சுவலாக இந்த எடிஷன்ல தான் ரிட்டையர்டே கிட்டத்தட்ட ஆயிட்டேன்ற மாதிரி அதை உணர்த்துற மாதிரி பல காரியங்களை செஞ்சுட்டாரு. இந்த சேப்பாக்கில் நடந்த CSK மேட்ச் இருக்குல்ல, அப்போ கூட தோனி அவர்கள் மைதானத்தை சுற்றி வந்தாரு. அப்போ எமோஷனாக பல மூமெண்ட்டை ரசிகர்களுக்கு கொடுத்தாரு, செல்ஃபி எடுத்தாரு, அது இதெல்லாம் பண்ணாரு. கவாஸ்கர் கூட ஓடி போயிட்டு தோனி கிட்ட ஆட்டோகிராஃப்லாம் வாங்கினாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது, இன்னொரு பக்கம் ஒரு காயம். இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த ஒரு எடிஷன் தான் தோனியோட கடைசி ஐபிஎல்லா இருக்கும்னு இவர் சொல்லியிருக்காரு. கைஃபோட அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்து தோனி ரசிகர்களுக்கு கண்டிப்பாக பேரதிர்ச்சி ஏற்பட்டிருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த டைம்ல சுனில் கவாஸ்கர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காருங்க. அதாவது உலகக்கோப்பை நம்ம இந்திய கிரிக்கெட் அணி முத முதல்ல அடிச்சது பார்த்தீங்களா, கபில் தேவ் அவர்கள் கோப்பை ஏந்து நிற்பாரு, அந்த ஒரு மூமெண்ட்டையும், அதுக்கப்புறம் ரெண்டாவதா நம்ம இந்திய கிரிக்கெட் அணி உலகக்கோப்பை அடிச்சது பாருங்க தோனி தலைமையில, அந்த வேர்ல்ட் கப் ஃபைனல் மேட்ச்ல இந்த சிக்ஸர் அடிச்சு தோனி ரெண்டு முறை பேட்டை சுழற்றி மேட்சை முடிச்சு கொடுத்துருப்பாரு பாருங்க. ரெண்டாவது முறை இந்திய கிரிக்கெட் அணி வேர்ல்டு கப் அடிச்சது பாருங்க. இந்த மூமெண்ட், இந்த ரெண்டு மூமெண்ட்டையும் நான் சாகறதுக்குள்ள ஒரு வாட்டியாவது நேரில் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். டைம் ட்ராவல்ன்ற விஷயத்தை பற்றி எல்லாம் நிறைய பேர் பேசுறாங்க, அது பாசிபிளாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நான் ரெடியாக இருக்கேன். அந்த ரெண்டு மூமெண்ட்டை பார்த்துட்டா போதும், இந்த கட்ட நிம்மதியாக வந்துடும் அப்படின்னு இருக்காரு. கவாஸ்கரோட ஆசை நியாயமான ஆசை தான். ஏன்னா முதல்ல நானே தோனி ஃபேன் தான்டா, அதுக்கப்புறம் தான் எல்லாமே அப்படின்ற டோனில் தான் கவாஸ்கர் சமீப காலம் ஃபுல்லாக பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நூற்றாண்டுகளுக்கு ஒரு முறை தான் இது போல வீரரை பார்க்க முடியும், அப்பேற்பட்ட வீரர் தான் தோனின்னு அவ்வளோ பெருமிதமா ஈகோவே இல்லாம மனுஷன் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட தோனி அவர்கள் இந்த வாட்டியும் ஐபிஎல்ல கப் அடிச்சு ஒரு மிகப்பெரிய மெமரபிள் மூமெண்ட் கிடைக்கணுன்றதான் தோனி அவர்களுக்கும் ஆசையா இருக்கு, நமக்கும் ஆசையா இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதை நோக்கி ஒரு பயணத்துல நம்ம ரஹானே ஒரு படி முன்னாடி போயிருக்க மாதிரி இருக்கு. இது ஆக்சுவலாக csk ட்விட்டர் பேஜில் வெளியிட்டிருக்காங்க ஃபோட்டோ. நம்ம ரஹானே நெட் ப்ராக்டிஸில் சிரிச்ச முகத்தோடய ஈடுபட்டிருக்காருங்க. ஸோ அடுத்த மேட்ச்சில் ஒரு ஹெவியான சம்பவம் லோடிங்கில் இருக்குன்னு நம்புறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தாங்க. இந்த ஐபிஎல் சாபம் ஒன்று இருக்குது. இந்த வெளியே போகிற அணிகள்லாம் இருக்குல்ல, இந்த பிளே ஆஃபுக்கு போக முடியாமல் லீக்லேயே காலியாகிற அணிகள், அதுங்களாம் என்ன பண்ணும், கடைசி நேரத்தில் பிளே ஆஃபுக்கு தகுதி பெறக்கூடிய தகுதிகள் இருக்கிற அணிகளை கையோடு கூட்டு போயிடுவாங்க. C S K versus D C match நடக்க போகுது. என்ன சொல்லுறோம் புரியும் நம்புறேன். இந்த ஐபிஎல் சாபம் நம்ம பக்கம் திரும்பாமல் இருக்கிற வரைக்கும் சரி. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.